சிம்பிளாக எக் ரைஸ் ரெசிபி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணியிருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணது, அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. நான் இங்கே 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை உடச்சி ஊற்றிக்கலாம். இங்கே நான் 3 முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா முட்டை ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. முட்டை நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கு மசாலாவோடு சேர்ந்து. இப்போ நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். இங்கே நான் வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்களும் இந்த அருமையான முட்டை சாதமும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.